துலாம் ராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு வருவதால் இந்த வருடம் முழுவதும் நல்ல மரியாதையான சூழ்நிலையும் கௌரவம் உயர்வதையும் தெய்வ அனுகிரகம் உயர்ந்து காணப்படுவதும் கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் அதிக ஈடுபாடு கொள்வீர்கள். அதற்கான பிரயாணங்கள் செய்வீர்கள். குலதெய்வத்தை சென்று வழிபடுவது மிக மிக அவசியம். குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பேணி காப்பாற்ற வேண்டிய அவசியம் உண்டு. குழந்தைகளுக்கு தோல் அலர்ஜி, தோலில் ஏதாவது சின்ன சின்ன அரிப்பு அது மாதிரியான விஷயங்கள் உண்டாக வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எதிரிகள் குறைவார்கள், கடன் குறைவும். அதே நேரம் உத்தியோகம் நீண்ட நாளாக தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும் அல்லது உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படும். திருமண தடங்கல்கள் இதுவரை இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு திருமண தடங்கள் நீங்கி நல்ல ஜாதகங்கள் அமைந்து கல்யாண பாக்கியம் உண்டாக வாய்ப்புண்டு. குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான நல்ல சூழ்நிலையை மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் தனது பெயர்ச்சியின் மூலமாக புத்திரஸ்தானத்தை பார்த்து புத்திர பாக்கியத்தை உண்டாக்குகிறார். தினம்தோறும் அம்மன் வழிபாடு செய்வது துலாம் ராசி நேயர்களுக்கு மிகவும் நல்லது. குலதெய்வத்தை அவசியம் இந்த வருடம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இதுவரை குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் இருப்பவர்கள் கூட முனைந்து இந்த முறை குலதெய்வ வழிபாடு செய்வது இந்த வருடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லாவித நன்மைகள் கிடைப்பதற்கும் வழி செய்யும். நன்றி, வணக்கம்.